இம்மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தையும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, புனித மங்கலமாம் புளியமங்கல ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மூன்றெழுத்தின் சொந்தக்காரியாகிய நான் என் அன்பு ஆசிரியர் பெருமான்களின் நல்லாசியுடன் பெண்ணின் பெருமையை பற்றி பறைசாற்ற வந்துள்ளேன். இம்மேடையில் வலிமையின் எளிய வடிவம் பெண். நேசத்தை சுமப்பதில் மெல்லினம் அவள், நிமிர்ந்த நன்னடையில் வல்லினம் அவள், நேசங்களை இணைக்கின்ற பாலத்தின் இடையினம் அவள், அரணாய் அணிகலனாய் அனைத்துமாய் அவள். புல்லாய் மிதித்தாலும் பூவாய் அணிந்தாலும் புல்லாங்குழலாய் இசைப்பாடும் அவளின் கீதங்கள். அவள் பெருவெளி கடந்த சூரிய சிதறல், ஆழ் கடலடியில் அமர்ந்த காரிருள், வெந்தனலில் நெகிழ்ந்து ததும்பும் தங்க கரைசலவள், காலத்தின் உருகிய உளிகளில் இறுகிய பெரும் பாறையவள், வானவில் நீற்றியில் பூவிரித்த மகரந்தம் அவள், மிதித்த பின்னும் முளைத்திடும் பூவின் வீரியம் அவள். அவளே அண்டத்தின் அதிர்வலை, அவளே பிரபஞ்சத்தின் உயிர்த்துகள், அவரே இயற்கையின் இனிய நாதம், வலிமையின் எளிய வடிவம் பெண். ஓர் உடம்பில் ஈருயிரை சுமக்கும் இனம் பெண்மை. வாழ்க்கை என்னும் வட்டத்தின் மைய புள்ளி தாய்மை. அவளின்றி தொடங்கிடுமோ இவ்வுலகில் செழுமை? உயிரெழுத்தின் முதலெழுத்தாய் இருப்பவளும் பெண்தான், உலகத்தின் தலையெழுத்தை திறப்பவளும் பெண்தான். அழகென்ற சொல்லுக்கு அகராதி இவள்தான், அகராதி பிடித்தவனை அடக்கும் அன்பும் இவள்தான். வீட்டை விட்டு வெளிவந்து விண்வெளியில் பறந்தாய், ஆணாதிக்க சமூகத்தின் ஆணி வேரை நீ அறிந்தாய். இல்லத்தின் இருள் அகற்றுபவள் பெண், தியாகத்தின் மறு உருவம் பெண். பெண்ணே புன்னகையில் பூ போன்றவள் நீ, புண்படுத்தினால் பூகம்பமானவள் நீ. தென்றலாக இருப்பாய், புயலாகவும் மாறுவாய், எளிமையாகவும் இருப்பாய், எரிமலையாகவும் நீ வெடிப்பாய். பெண்ணே பெண்ணாக பிறந்ததில் பெருமை கொண்டிடு, அன்னையாய் அன்பு காட்டிடு, ஆசிரியராய் அறிவு நல்கிடு, தோழியாய் தோள்கடு, மனைவியாய் மகிழ்ச்சி அழைத்திடு. பெண்ணே பொறுமையில் சீதையாய், வீரத்தில் ஜான்சி ராணியாய், வெற்றியில் வேலு நாச்சியாராய், கம்பீரத்தில் இந்திரா காந்தியாய், கற்பில் கண்ணகியாய், சாதனையில் கல்பனா சாவலாவாய், சமூக சேவையில் அன்னை தெரேசாவாய் நீ இரு. இவர்கள் பட்டியலில் இன்னும் ஓர் வீரம் மங்கை தனக்கென தனிப்பாதை வகுத்து மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்தை அனுதினமும் கூறிக்கொண்டு நம் தாயகத்தையே கட்டி காத்த இரும்பு பெண்மணி, தன்னிகரில்லா தைரியத்தை தன்னகத்தே கொண்டவர், மரியாதைக்குரிய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அம்மா அவர்கள்.
தரணி போற்றும் தங்கப் பெண்ணே, பாரதி கண்ட புதுமை பெண்ணே, சாதிக்க துடிக்கும் சிங்கப் பெண்ணே, சரித்திரம் படைக்கும் புரட்சி பெண்ணே, பயந்து பணிந்து மிரண்டது போதும், இனி தெளிந்து துணிந்து மீண்டெழ வேண்டும் என்று மகாகவி சொல்கிறார். பெண்ணடிமை ஒழியட்டும், சமத்துவம் எங்கும் நிலைக்கட்டும். பெண்ணே உன் பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியாகிவிட்டது. கருவறை முதல் கல்லறை வரைக்கும். மாதர் குலமே, பெண் கல்வி என்பது ஒருவரின் வாழ்க்கையில் முக்கியமான மற்றும் கட்டாய கூறுகளில் ஒன்றாக அமைகின்றது. படித்தால் மட்டுமே பாரதத்தை பாராள வைக்க முடியும் என்று படித்து படித்து சொன்னவர் மா மனிதர் doctor A P J Abdul Kalam அவர்கள். வலியவர் மட்டுமே பிழைத்திருப்பது விதி என்று எண்ணிவிடாமல் வீரம் கொண்டு வெளியே வா பெண்ணே, வெற்றி பாதை காத்திருக்கும் முன்னே. தோல்விகள் வெற்றி பாதையை சுற்றித் திரியும் வேங்கைகள், வேங்கைகளை வெற்றி கொள்வோம் மாதர் குலமே, வெறி கொண்ட வேங்கையராய் என கூறிக்கொண்டு என் நாவின் வரிகளை கேட்டு நயமுடன் செவிசாய்த்துக் கொண்டிருந்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் மீண்டும் என் வணக்கத்தையும் நன்றியினையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.